அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Huda's cook book. நம்ம இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு மொறு மொறுன்னு சூப்பராக நல்ல டேஸ்டியான ஸ்வீட் எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்றதாங்க பார்க்க போகிறோம். இதை குழந்தைங்களுக்கு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இதை செஞ்சு வச்சுட்டா டூ வீக்ஸ் வரைக்கும் கெட்டு போகாது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஹாஃப் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்குறீங்கன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாவு எல்லாத்தையுமே கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சு பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம மாவு கரெக்டாக இருக்குது. நம்ம இப்படி பக்குவமாக செஞ்சாதான் நம்மளோட ஸ்வீட் ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதோட நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ இதோட முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்திருக்க ரெண்டு கப் மாவுக்கு முக்கால் கப் சர்க்கரை சரியாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கோதுமை மாவோடு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சோம்போட டேஸ்ட் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஸ்வீட்டுக்கு சோம்போட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்தால் தான் நம்மளோட ஸ்வீட்டுமே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நீங்கள் சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா நம்மளோட ஸ்வீட் கிறிஸ்பியாக கிடைக்காம சாஃப்டாக தான் கிடைக்கும். இப்போ இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். அப்போ தான் நம்ம போட்டிருக்க ரவை நல்லா ஊறி வரும். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம இந்த ஸ்வீட்டை ஓவல் ஷேப்பில் கட் பண்ணி பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் நான் இந்த சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கிறேன். சைட்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கத்தி இந்த மாதிரி கிராஸாக வச்சு கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் ஓவல் ஷேப்பில் கட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்தால் அதில் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப மெலிசாக கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி திக்காக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றொன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாகவே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவசரப்பட்டு ஸ்பீடாக செஞ்சிங்கன்னா அப்புறம் வெளியே நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும், உள்ளே வேகவே வேகாது, மாவு அப்படியே இருக்கும். இந்த மாவு எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்லோவாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பிஸ்கட் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையுமே பேட்ச் பேட்சாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அல்ஹம்துலில்லா, ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான ஸ்நாக் ரொம்ப ஈஸியாகவே ரெடி ஆயிருச்சு. இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்போ மாஷால்லா வீடே நல்ல மணமாக இருக்கும். இதை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கடைகளில் இருக்க ஸ்நாக்ஸை வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோன்னா நமக்கும் திருப்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் ஹுதாஸ் குக் புக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.